அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார் பெருந்தாடி. பெயர் சுதா. படிப்பு எம்பிபிஎஸ். வயது இருபத்தி ஆறு. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் விசாகம். நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி நான்கு. எடை ஐம்பத்தி ஆறு. தந்தை ஆசிரியர் ஓய்வு. தாய் ஆசிரியர் லேட். உடன் பிறந்தவர் மூத்த சகோதரி ஒருவர் மட்டும், திருமணமாகிவிட்டது. எதிர்பார்ப்பு வெளிநாட்டு வாழ் டாக்டர் அல்லது பொறியாளர் வரன்கள் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம்.